வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஓனர் பொண்ணு மேரேஜ் நடந்ததும் அப்புறம் கோட் மூவி படம் பார்த்தோம்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். புதுசாக யாராவது சேனலுக்கு வந்து மறக்காமல் subscribe பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோக்கு நம்ம டார்கெட் வந்து ஒரு 50 லைக் வைப்போம். ஏன்னா நம்ம வீடியோக்கு ஒரு 30 லைக் வந்து அன்றைக்கி நம்ம சொன்ன லைக் போடுங்கன்னு சொன்னப்போ 30 லைக் வந்துச்சு. அதனால் மறுபடியும் இந்த வீடியோவில் சொல்கிறேன், லைக் போடுங்க, 50 டார்கெட் வைப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட இந்த மேரேஜ் டியூட்டி தாங்க ஃபுல்லாக இருந்தது. மேரேஜ் முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் கேட்டாங்க, ஓனர் எங்கள் ஏன் என் ஃபேமிலியிலே கேட்டாங்க, என்ன ஓனர் பொண்ணு கல்யாணங்கிற, உனக்கு எதுவும் ட்ரெஸ் கிஸ் எடுத்து கொடுத்தாங்களா, ஏதோ ஒரு காசு இது ஒரு கிஃப்ட் மாதிரி அதியான்னு சொல்லுவாங்களா குவைத்தில், அந்த மாதிரி எதுவும் அதியாக இது கொடுத்தாங்களா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இங்கே என்ன நடந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் நடந்தாலும் ஒரு பெரிய ஃபங்க்ஷனோ இல்லை எது நடந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு டே அவ்வளோதான். நார்மல் போகிற டே மாதிரி தான் இருக்கும். என்ன அந்த டேயில் ஃபங்க்ஷன் டேயில் நம்மளுக்கு டியூட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் கல்யாண நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஃபுல்லாக டியூட்டி இருந்தது, அவ்வளோதான். கல்யாணத்தன்னைக்கு நைட்டு விடிய விடிய நம்மளுக்கு வேலை நடக்கும். ஏன்னா இங்கே நைட்டு தான் கல்யாணம் நடக்கும். மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நைட்டு தான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஹோட்டலில் மேரேஜ் வச்சுருந்தாங்க அந்த டைம். ஓனர் பொண்ணுக்கு வந்து ஃபர்வானியாவில் வந்து இந்த க்ரௌன் பிளாசான்னு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. அது 3 ஸ்டாரா 2 ஸ்டாரான்னு தெரியல, பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது குவைத்தில். அந்த ஹோட்டலில் தான் மேரேஜ் நடந்தது. இவங்க 2 நாளைக்கு முன்னாடியே அங்கே ரூம் எடுத்து தங்கிட்டாங்க ஹோட்டலில். அதனால் என்ன ஆகுனா, சின்ன சின்ன பொருளுக்கும் நம்ம திடீர்னு ஒரு ஒன்று நார்மலாக ஒரு ஷூ செப்பல் அதுக்கே ஒரு 3 டைம் போயிருப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி ஒரு கவர் கொடுப்பாங்க, கொண்டாம்பாங்க, அதில் செப்பல் இருக்கும், கொண்டு கொடுத்துட்டு வருவேன். திடீர்னு பார்த்தா சின்ன பொண்ணுங்க செப்பல், பசங்க செப்பல்லாம் வீட்டில் இருக்க எடுத்துகிட்டு வாம்பாங்க. அப்படி இப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு மட்டும் ஒரு 25 டைம்னாச்சும் நான் போயிருப்பேன் அந்த மேரேஜ் முடியறதுக்குள்ளார. அவ்வளோ வேலை நடந்தது. கல்யாணத்தன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2:45 3 மணி ஆயிடுச்சுங்க அன்றைக்கி நைட்டு வேலை முடியிறப்ப. அது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ஹோட்டலில் மேரேஜ்னால ஜென்ஸ் அங்கே இல்லை, ஒன்லி லேடிஸ் மட்டும்தான் அங்கே மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்தது. ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் நடந்திருக்கு. அதனால் நம்ம நினச்சேன், சரி ஓகே நம்மளுக்கு அவ்வளோக்கு வேலை இருக்காது. ஏன்னா அவங்க பொண்ணுங்களாம் எல்லாமே அவங்க கார் எடுத்துகிட்டு அவங்க ஃபேமிலியோட போயிட்டாங்க. சரி நம்மளுக்கு எதுவும் வேலை இருக்காதாட்டுக்கு நம்ம ஃப்ரீயாக இருப்போம்னு சொல்லிட்டு வைஃபையும் ஃப்ரீ, வீட்டில் யாருமே இல்லையா, தூக்கி கொண்டாந்து நம்ம ரூம் பக்கத்தில் இந்த திவானி பக்கத்தில் ஜன்னலில் கொண்டாந்து வச்சுட்டு ஜாலியாக வீடியோ பார்க்குறதும் சரி, ஏதோ ஒன்று சரி ஓகே 2 நாளைக்கு நல்லா ரெஸ்ட்டு ஃப்ரீன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஒவ்வொரு இதுக்கும் நம்மளை கூப்பிடுவாங்களாட்டிருக்குன்ட்டு. நான் என்ன நினச்சேன், சரி யாராவது அவங்க ஃபேமிலியில் ஓனரோட அம்மா இருக்காங்களா, அவங்கள கொண்டு விட்டுட்டு வர மாதிரி இருக்கும், இல்லாட்டி கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும், அந்த ஒரு வேலை மட்டும் தான் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மற்றவங்களாம் காரில் போயிட்டாங்கல்ல எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே. சரி அந்த மாதிரி ஒரு வேலை மட்டும் சின்ன வேலை இருந்தாலும் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு சின்ன சின்ன இது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைலர் கடையில் இருந்தது தான் ஒரு வாரமாக வாங்கி கொண்டு கொடுத்துட்டு இருந்தேன். மறுபடியும் கல்யாணத்தை அன்னைக்கு மறுநாளும் பார்த்தீங்கன்னா டெய்லர் கடையில் இன்னும் 2-3 ட்ரெஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் போய் மறுபடியும் வாங்கிட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரு 3-4 டெய்லர் கடைக்கு போய் அலைஞ்சு எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சுங்க. ரொம்ப பாடி டயர்டாயிடுச்சு. ஏற்கனவே எனக்கு இந்த ஹீட்டு ஒத்துக்காமல் பயங்கரமாக கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்தது. கொஞ்சம் நல்லா வர டைமில் இந்த மேரேஜ் டியூட்டி அலைஞ்சு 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 சுத்தமாக முடியல. என்னன்னே தெரில. போன வருஷம்லாம் இவ்வளோ ஹீட்லாம் கிடையாதுங்க. என்ன ஈவினிங் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் ஈவினிங் டைமில் கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்கும். கூலிங்னா நார்மலாக இருக்கும்னு வைங்களேன், ரொம்ப இதாக இல்லாமல் நார்மலாக அந்த ஹீட்டு தெரியாது. ஆனால் இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக நைட்லேயும் சரி, நேற்றெல்லாம் அப்படியே வேர்த்து ஊற்றுது. நம்ம நைட்டு 9 மணி வரைக்கும், 9 மணியாடா இது நைட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வேர்த்து ஊற்றுது. நம்ம ஊரில் மதியான டைம் இருக்குல்ல, அதுதாங்க இங்கே நைட்டில் இருக்கும். மதியானம் நீங்கள் வெயில் என்ன எப்படி இருக்குமோ அதை தான் இங்கே நைட்டில் இருக்கும். இங்கே சூரியன் கிடையாது, ஆனால் அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கும் நைட்டில். இங்கே அப்படியே வேர்த்து ஊற்றும், உட்கார முடியாது ஒரு இடத்துல. காற்று பிளாஸ்டிக் மரம் மாதிரி தாங்க இங்கே இருக்கலாம், காற்றே அடிக்காது. ரொம்ப அப்படியே டென்ஷனாகவும் நம்மளால் உட்கார முடியாது. இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ ஏசியில் உட்காந்துக்குவாங்க. ஏசியை விட்டா கார் ஏசி ரூம், அதனால் அவங்களுக்கு இந்த வெயில் இந்த இதெல்லாம் கவலையே கிடையாது. நம்ம வந்து அப்படி கிடையாது. அவங்கள கொண்டு விட்டுருவோம், விட்டுட்டு நம்ம வெளியே தான் நிற்கிறோம், வெயிலில் நிற்போம், பிரச்சனை. இப்போ ஒன்றும் இல்லை, நைட்டில் சாயந்தரம் கரெக்டாக 6:30க்கு வந்து நம்ம சின்னவர் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் விட்றோம்ல, 6:30லேருந்து 9 மணி வரை 9:30 வரைக்கும் நம்ம வெளியே தான் நிற்கணும். அவங்க நம்ம சின்னவர் போய் திவானில் உட்காந்துக்கிறாங்களா, அவருக்கு தெரியாது இங்கே என்ன வெயில். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போடுறதுக்குள்ள சுடுது சுடுது, வேர்த்து ஊற்றுது, சீக்கிரம் சீக்கிரம் ஏசியை போடு ஏசியை போடு அப்படிம்பா. நம்ம 3 மணி நேரம் உட்காந்துருக்காதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அந்த ரேஞ்சு தான் வெயில் அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அதே மாதிரி புதுசாக யாராவது வீடியோ போட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த டைம்னாச்சும் ஒரு 50 லைக்னாச்சும் டச் பண்ணுறோமான்னு பார்ப்போம். அப்புறம் கோட்டு மூவிங்க அப்படி இப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை டிக்கெட் போட்டு பசங்களோட போயாச்சுங்க. போய் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்த்தோம். படம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் சீன் இந்த விஜயகாந்த் காட்டும் போது கத்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜயை காட்டும் போது கத்தணும். அதுக்கப்புறம் இன்டர்வலில் நம்ம இன்னொரு விஜய் இருக்கார்ல, சஞ்சய் ஜீவன், அவங்கள காட்டும் போது மட்டும் தான் கத்தணும். முக்கால்வாசி நிறைய இடத்துல கத்த வேண்டிய சீனாக இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, அமைதியாக உட்காந்து தான் படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது நம்ம ஊராக இருந்தால் அந்த தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கும், அந்தளவுக்கு கத்திருப்போம். அதே மாதிரி என்ன ஒரு இதுன்னா, நம்ம ஊரில் ஒரு இன்ட்ரோல் இருக்கும். இங்கே இன்ட்ரோல்லாம் கிடையாது. தொடர்ந்து படம் முடிகிற வரைக்கும் உட்காந்தோம்னா படம் முடிகிற வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். இன்ட்ரோல்லாம் கிடையாது இங்கே. ஆனால் நான் கத்தி படம் பார்க்கும்போது இன்ட்ரோல் விட்டாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நம்ம 7 வருஷம் கழிச்சு தான் நம்ம இங்கே வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா லியோ பார்க்கும்போது அப்படி தான். எனக்கு லியோலாம் நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸு. வெள்ளிக்கிழமையே போயிட்டனால, வெள்ளிக்கிழமை சாரி அது என்ன கிழமை ரிலீஸ்ன்னு தெரியல, நான் வெள்ளிக்கிழமை போயிட்டேன். அதில் இன்ட்ரோல் பிளாக்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது லியோவில் படம் நான் பார்க்க போகுது.
நானே என்ன நினச்சிங்க, சரி இன்டர்வல் விடுவாங்க, சரி பாப்கார்ன் கீப்கார்ன் வாங்கிட்டு அப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துருக்கேங்க. படம் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னடா எது இன்ட்ரோல் சீன்னே தெரில, படம் போயிட்டே இருக்குது. கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்தாச்சு, படமும் முடிஞ்சு போச்சு. என்னடா அது இதில் எது இன்ட்ரோல் சீன்னே தெரியாமல் தாங்க நான் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் எதிராக இன்ட்ரோல் சீன் கேட்டால் அதுக்கப்புறம் அந்த லியோன்னு ஒருத்தர் பிளடி ஸ்வீட், அதுதான் இன்ட்ரோல் சீனு. அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுக்கு தெரியாமல் தான் படம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் அப்போ இந்த டைம் உஷாராயிட்டோம் நாங்கள். இந்த டைம் இன்ட்ரோல் கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படம் 3 மணி நேரம் எல்லாம் லென்த்தாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா சைடும் சரி. அதே மாதிரி தாங்க தொடர்ந்து 3 மணி நேரம் உட்காந்து பார்த்துருக்கேன். ஒரு லேகும் இல்லை படத்தில், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெறித்தனமாக இருக்குங்க படம். உண்மையை சீரியஸாக சொன்னால் வெறித்தனமாக இருக்குது. இதில் எங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா, ஃபார்க்கு சாங் இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டாங்க. அதில் எங்களுக்கு ஒரு 3 நிமிஷம் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதை ஃபார்க் சாங் கட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து சூப்பராக இருந்தது படம். ஒருவேளை அந்த பாட்டு நிறைய பேர் அந்த ஒரு பாட்டு மட்டும் தான் குறை சொல்லிட்டு இருந்தாங்க, தேவையில்லாமல் அந்த இடத்துல பாட்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த பாட்டே இல்லை. அதனால எங்களுக்கு அந்த அந்த ஒரு சின்ன ஒரு லேகும் எங்களுக்கு தெரியலங்க. படம் சூப்பராக சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்தது. சொல்லும் போது அந்த இடத்துல அந்த பாட்டு வச்சிருக்க வேண்டாம் தான். ஏன்னா அந்த இடத்துல தான் நம்ம அஜ்மல் செத்துருப்பாரு. அந்த இடத்துல போய் உடனே பாட்டு வைக்கிறது நல்லா இருக்காது. சரி, இங்கே அந்த பாட்டு இல்லை, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். படம் உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் யாரும் பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் ஃபேமிலியோட பாருங்கள், படம் சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, படத்தை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு நிறையா எல்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. லியோவோட சூப்பராக இருக்குன்னு வச்சுங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். லியோவில் எப்படி ஃபஸ்ட் ஹாஃப் எவ்வளோ சூப்பராக விறுவிறுப்பாக இருந்ததோ அதே மாதிரி தான் செகண்ட் ஹாஃபில் இந்த படம் செம விறுவிறுப்பாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபேமிலி காமெடி செமையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு, அதை பாருங்கள் கண்டிப்பாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கொண்டாந்து விட்டாச்சு. போய் ஏதாவது ஃப்ரூட்ஸ் இதுவும் வாங்கி தான் சாப்பிடணுங்க. நம்ம காய்கறியை சேர்த்துக்கிறது இல்லையா, அதே நம்மளுக்கு பெரிய மைனஸ். இந்த இங்கே இருக்கிறதுல குவைத்தில் நம்ம உட்காந்துருக்கோம்னா அந்த இங்கே வந்து மெயினாக நம்ம சேர்த்துக்க போகிறது தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், அந்த 3 மட்டும் தாங்க கொய்த்தி வீட்டிலே வாங்குவாங்க, செய்கிறதே அதான். சரிங்களா? நம்ம ஊரில் வந்தோமா இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் இல்லாட்டி இன்னும் ஏதோ ஒரு காய் ரெகுலராக நம்ம பொரியலோ ஏதோ ஒன்று ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இங்கே வந்து நம்ம காய் சேர்த்துக்கிறது கிடையாது, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் என்ன பண்ணலான்னா, இந்த டியூட்டியெல்லாம் இருந்தனால தான் இந்த சரியாக குழம்புலாம் வைக்காம தான் இருந்தது. அப்போ அந்த பையனும் கொஞ்சம் லைசன்ஸ், புது டிரைவர் இருந்திருக்காருல, அவரும் கொஞ்சம் லைசன்ஸ்லாம் எடுத்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்குமா. அப்போ என்ன பண்ணுவோம்னா காய் ரெகுலராக வாங்கி குழம்பு இது மாதிரி வச்சு பொரியல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஐடியாவில் இருக்குங்க. இனிமேல் தான் காயை சேர்த்துக்கணும். காய்கறியெல்லாம் சேர்க்காதனால உடம்புல ஒரு சத்து மனமே இல்லைங்க.
வெறும் உருளைக்கிழங்கு தின்னுக்கிட்டு நம்ம ஏதாவது குழம்பு வச்சாலும் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இல்லாட்டி வெண்டை, நான் குழம்பு வச்சேன்னா ஓரளவுக்கு வெண்டைக்காய் தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை மட்டும் சேர்த்துக்கிறது. மெயினாக அந்த பொல்லங்காலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பொல்லங்காய் பொரியல்லாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஒரு புளி குழம்பு வச்சு பொல்லங்காய் பொரியல் செஞ்சோம்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணுன்னு தான் ஆசை. பார்ப்போம். என்ன தான் இப்போ நிறைய ஜாமான் இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் நம்ம செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அது ஃபேமிலியில் ஒய்ஃப் சமைக்கிற மாதிரிலாம் அம்மா சமைக்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ உரப்புக்குன்னு சேர்த்து நம்ம சமைக்கிறதுனால தான் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு 10-20 நாளாக கொய்த்தி குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ அதே நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை ஊற்றி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இல்லாட்டி மோரை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, இந்த வெயிலுக்கு அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் பெஸ்ட்டு. சுத்தமாக உரப்பே இல்லாமல் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெஸ்ட்டு. நாங்கள் என்ன பண்ணோம், குழம்பு வைக்க டைம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரமிளகா இருக்குல்ல, அதோட ஊறுகாய் இங்கே இருக்குது. வரமிளகா சாந்து மாதிரின்னு வைங்களேன், வரமிளகா மட்டும் மொட்டு போட்டு அரைச்சி ஒரு சாந்து மாதிரி இருந்தால் அப்படி இருக்கும். அந்த சாந்து அதை என்ன பண்ணோம், சாப்பாட்டில் போட்டு போட்டு பிசைஞ்சு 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 கொய்த்தி குழம்பையும் அதையும் ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு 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 பார்த்தீங்கன்னா வயிறெல்லாம் புண்ணாக போயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. இப்போ தான் அந்த இதை மோரை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு எத்தனை நாள் அது சாப்பிட்டோன்னா அதோட தாண்டி இப்போ மோரை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் மோர் ஊற்றி தான் சாப்பிட்டுக்கிட்டு மோரை குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். சரி நண்பர்களே, ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இன்னுமே கொஞ்சம் ரெகுலராக வீடியோ கண்டிப்பாக போடணுங்க. அது எவ்வளோ வியூஸ் போனாலும் எனக்கு கவலை இல்லை. நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போடுறதை விடக்கூடாது. இடையில கொஞ்சம் இந்த உடம்பு சரியாமல் இருந்தது, கல்யாணம் மேரேஜ் இந்த விஷயத்துல தான் அதிகம் லீவ் வீடியோ போடாமல் இருந்தேன். எங்கே பாருங்க, வீடியோ போடாமல் இருந்தேன். எங்கள் ஓனர் கேட்டார் நேற்று, என்ன ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டே இருந்தே படத்துக்கு போனே இல்லையா? நான் ஸ்டேட்டஸ் வச்சு லீவு கேட்டேங்க ஓனர்கிட்ட. அது அவருக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, பொண்ணுங்கெல்லாம் படிப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. இல்லாட்டி அவர் எப்படி என்னை கேட்பார், படத்துக்கு போனியா அவென்யூஸ் போனியா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சு லீவு கேட்டேன் நான். செம ஃபன்னாக இருந்தது அது. சரி நண்பர்களே, பாய் நண்பர்களே.